விரிகணல் வியந்தலை அறிந்து வேட்டி பொ தவத்தை ஆற்றும் பதஞ்சலி புலிக்காலன்னல் இருவரும் உணர்வாருக்கான எல்லையில் அருளாலேசம் திருநட ஏற்க காட்டும் தில்லை மூதூரை கண்டான் விரிகணல் பெருத்த வேள்வி அதிகமான நெருப்பு எரிகின்ற அக்னியிலே பதஞ்சலி முனிவர் வெகுகாலம் சிவர்மானை காட்சி வேண்டி தவஞ்செய்து சிவருமான் காட்சி தராமையினாலே தன்னுடைய சரசு ஆயிரத்தையும் அறிந்து அக்னியிலே ஆகுதி பண்ணிட்டார் அதன் பிறகு சிவருமான் புறமாவாக வந்து சரஸ்வதியோடு வந்து அவரை சோதனை செய்து அவரை கேட்டார் உனக்கு என்ன வேணும்னு கேட்டார் எனக்கு தாண்டவக் காட்சி வேணும் ஜவருமான் ஆடுகின்ற தாண்டவக் காட்சி வேணும் அப்படின்னார் அடடே அவர் வரமாட்டான் அந்த தரமாட்டான் அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நீ முயற்சி பண்ணுறது தவறு அதனால் விட்டுடு வேறு ஏதாவது கேளுன் நான் தர்றேனார் நான் ஒன்றை கூப்பிடவே இல்லை நான் சௌர்மான் நோக்கி தவம் பண்ணேன் அதனால் நீங்கள் போகலாம் அப்படின்னார் அடா யார் நடா வேணுங்கிறத கேள்றானார் ஒன்று வேண்டாம் தாண்டவ காட்சி தான் வரேன் சௌர்மான் ஆடுங்கிற தாண்டவ காட்சி அப்படின்னு விற்பாடு நீ இப்படியே இருந்து சொல்லிவிட்டு உனக்கு காலம் ஆகிடுச்சுன்னா நீ இறந்து போவியே காட்சியும் காண முடியாமல் தாண்டவம் காண முடியாது வீணாகவே இறந்து போவியே என்னடா பண்ணுவான்னாரு சித்தும் திருண்டனம் காண்புயணுன்றான் அதன் பிறகு ஆயால் சிவபெருமான் பிரமாவாக ஒரு சிவபெருமான் ஆகி சரஸ்வதி உமாதேவியாகி காட்சி கொடுத்து உன்னுடைய உறுதியைக் கண்டு நான் மகிழ்ந்தேன் இந்த மாதிரி தாண்டவ காட்சி வேணும்னு தவம் பண்ணவேங்க கேட்டவன் கூட இல்லை நீ ஒரு ஆள் புளிக்கால் மனித ஒருத்தர் ரெண்டே பேர் தான் கேட்டிருக்கிறீங்க இங்கே கைலாயத்தில் ஆட முடியாது தில்லை தான் ஆட முடியும் அதனாலே அங்கே தவத்தை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தை மாதம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் உச்சி வேலையில் காட்சியை கொடுத்துருக்கார் பூசை அங்கே ஏற்றி கூத்தும் பூ பூசை அங்கே ஏற்றி கூத்தும் குந்திசே அரும் புலிக்கால் ஆசிலா முனி இருந்தான் அவனுடன் அமர்கன ஆமும் ஓசைகோல் பூசம் பொன்னோடு உருதினம் பொருந்தும் உச்சி தேசுரும் நடநீர்கான செய்து மன்ற செய்து கோயில் புராணமும் ஆசியமாக ஏற்றியது அதுதான் கந்த புராணத்தில் விரிகடல் விரிகடல் வேள் வியந்தலை அறிந்து வேட்டி பொருவரும் தவத்தை ஆற்றும் பதஞ்சலி புலிக்காலென்னல் இருவரும் உணர்வார்க்கான எல்லையில் அருளாரீசம் திருநட ஏற்க காட்டும் தில்லை மூதுரை கண்டார் கொண்டார் காட்டிலே நடமாடும் கடவுள் தன்னை கனகமாமணி நடனம் செய்ய காட்டினார் பதஞ்சலியும் புலிகாலனல் காசினியில் போல் யாரும் இல்லை வீட்டினார் வினையோடு மலங்களெல்லாம் விமலனார் செய்கின்ற நடனங்கண்டு கூட்டினார் குஞ்சித பதத்தில் அன்பு குலவியவர் பதந்துழுது பதந்தொழுது குடுபோமேயே திரு சிற்றம்பலம் ஆர்த்த பிறவி நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே சிற்றம்பலத்தை கூத்தன் நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் வளைசிலம்ப வார்களைகள் செய்ய அணி உளன்மேல் பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீருஞ்சுணீர் அடேலூர் எம்பாவாக் பங்கு மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குரு கணத்தார் பின்னும் அரவத்தார் தங்கண் மலங் கழுவுபார் வந்து சாதரினால் எங்கள் விராட்டியும் எங்கூனும் பூன் இழந்த பொங்கும் வடிவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழா மாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் வாடி அப்பொருள் அமாவாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார் வாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாவாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பிவளைதன் பாத திறம்பாடி அடேலோரம்பாவாய்ப்போற்றியருளுதனும் ஆதி ஆம்பாதமலரு போற்றியருளுகனின் அந்தமான் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரா மெனையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியா முயவாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்களினி ஆடேலூர் எம்பாவாது பலம் நல்காதுளியான் நமக்கென்று நாமம் பிதற்றி நயனநீர் மல்கா வாழ்த்தா வாயுளரா வணங்கா மலர்த்தால் நினைந்து உருகி உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்று கொல்கானிற்கும் அருளா என்னை உடைய திருச்சிற்றம்பல நம்ம பார்வதிவதை பதஞ்சலிவி ஆக்கிரவாதால் திருவடி வாழ்க